தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதி விஜய் நேரடியா அரசியல் களத்துல இறங்கிட்டாரு. தரையில அரசியல் பேச ஆரம்பிச்ச உடனே மற்ற கட்சியெல்லாம் பதற ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். தரைக்கு முன்னாடி திரையில தளபதி பேசின அரசியலும் அப்போ நடந்த அரசியலையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தளபதி விஜய் இளைய தளபதியா இருக்கும் போதே நிறைய திரைப்படங்கள்ல அரசியல் பேசினாலும் ரசிகர் மன்றம் இயக்கமா மாறின பிறகு தளபதி நேரடியா அரசியல் ஆசைய பேசின பிறகு முதல்ல வந்த சிக்கல் காவலன் திரைப்படத்துக்கு தான். அதன் பிறகு தலைவா தலைவா படத்துல டைம் டு லீட் ஆளும் அதிமுகவினரை அச்சம் கொள்ள வச்சுச்சு. செல்வி ஜெயலலிதா எப்படியாவது விஜயோட அரசியல் நகர்வை தடுக்கணும்னு நினைச்சாங்களாம். பிறர் துன்பம் தன் துன்பம் போல் எண்ணினான், வரலாற்றில் ஒரு தலைவன் உருவாகினான்னு பாடல் வரிகளும் படத்தோட வசனங்களும் தளபதியோட அரசியலா இருந்துச்சு. கத்தி லைக்கா நிறுவனம் தயாரிப்பு, திரையிட விடமாட்டோம்னு சர்ச்சையை கிளப்புச்சு. அதன் பிறகு கத்தி வெளியானது. தளபதி விஜய் தீட்டின கத்தி திமுக கட்சியை குத்துச்சுன்னே சொல்லலாம். காத்துல ஊழல் பண்ற ஊரியா இதுன்னு நேரடியா விமர்சிச்சு அரசியல் பேசினாரு நம்ம தளபதி. விவசாயிகளோட தண்ணீர் பிரச்சனை, கார்ப்பரேட் அரசியல், ஒற்றை வரியில கம்யூனிசம்னா என்னன்னு பேசின அரசியலால ஷார்ப்பாச்சு தளபதியோட கத்தி. புலி திரைப்படம் வெளியாகிறதுலயும் சிக்கல் வந்துச்சு. அடுத்து பைரவா திரைப்படம் தனியார் மருத்துவ கல்லூரியோட சேர்க்கையில நடக்கிற ஊழலை வெளிச்சம் போட்டு காட்டுச்சு. மெர்சல் திரைப்படத்துல இளைய தளபதி டூ தளபதி ஆனாரு நம்ம விஜய். இது திமுக கட்சியினரை கோபமாக்குச்சுன்னே சொல்லலாம். ஆளப்போறான் தமிழன் பாடல் ஒட்டுமொத்த தமிழினத்திற்கும் பெருமை சேர்த்துச்சு. நீ யாரு, ஒரு இனத்தோட தலைவனா அப்படின்ற வசனம், ஒரு தலைவன் உருவாக ஒரு யுகமே தேவைப்படும் அப்படின்ற வசனம், மருத்துவம், ஜிஎஸ்டி வரியால மக்கள் படுற பாடுன்னு தளபதி திரையில அரசியல் பேசினதால பிஜேபியினர் கொந்தளிச்சாங்க. ஹச்ராஜா ஜோசப் விஜய்னு விமர்சிச்சாரு. அதற்கு ஆமா நான் ஜோசப் விஜய் தான்னு பதிலடி கொடுத்து தெறிக்க விட்டாரு நம்ம தளபதி. சர்க்கார் பெயரே அரசியலா இருந்துச்சு. நேர்மையானவர்களை அரசியல்ல களமிறக்கி வெற்றி பெற வச்சு சரியான முதலமைச்சரை உருவாக்கிட்டு போவாரு நம்ம தளபதி விஜய். சர்க்கார்ல ஒரு விரல் புரட்சி பாடல் வாக்கு எவ்வளவு முக்கியமானது அப்படின்றதையும் உங்க தலைவரை நீங்களே தேர்ந்தெடுங்கன்ற வசனம் எல்லாமே அரசியல் தான். சர்க்கார் மேடையில நான் முதலமைச்சரா நடிக்கல, நிஜத்துல முதலமைச்சரானா நடிக்க மாட்டேன்னு பேசினாரு. தலைவன் நல்லா இருந்தா எல்லாம் நல்லா மாறும், கஷ்டமான நேரத்துல ஒரு தலைவன் வருவான், அவன் நல்ல சர்க்காரை உருவாக்குவான்னு அரசியல் பேசினாரு நம்ம தளபதி. மெர்சல்ல கோயிலுக்கு எதிரா பேசினார்னும், பீஸ்ட் திரைப்படத்துல இஸ்லாமியருக்கு எதிரானும், வாரிசுல ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரா, லியோ கிறிஸ்தவர்களுக்கு எதிரா இருப்பதா சொல்லி விமர்சனம் வச்சாங்க. இளைஞர்களை புகைப்பிடிக்க போதைக்கு அடிமையாக்க நினைக்கிறாருன்னு பேசினாங்க. அதுக்கு லியோ ஆடியோ லான்ச் மேடையில நல்லதை எடுத்துக்கணும், கெட்டதை விட்டுறணும், இது உங்களுக்கு தெரியும் தானே நண்பான்னு தரமான பதிலடி கொடுத்தாரு நம்ம தளபதி. பிகில் ஆடியோ லான்ச் மேடையில எவனை எங்க உட்கார வைக்கணுமோ அவனை அங்க உட்கார வச்சா இந்த கோல்டு மெடல் எல்லாம் தானா வரும்னு பேசுனது நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் தனியா வரவா, எவன் தடுத்தும் என் ரூட்டு மாறாதுப்பா, போஸ்டர் ரெடி அண்ணன் ரெடின்னு லியோ பாட்டுல அரசியலுக்கு அச்சாரம் போட்டாரு தளபதி. அண்ணா, கருணாநிதி, ஜெயலலிதா திரைத்துறையிலிருந்து வந்தவங்க தான். தளபதி விஜய் என்ன எம்ஜிஆரா அப்படின்னு கேக்குறாங்க. நாளைக்கு வேற ஒருத்தர் அரசியலுக்கு வந்தா என்ன விஜய்னு நினைப்பா அப்படின்னு கேட்பாங்க. அந்த உயரத்தை தளபதி விஜய் அடைய போறாருங்கிறது தான் உண்மை. தளபதி தளபதி தான், மன்னர் மக்கள் தான் அப்படின்னு. மாணவர்கள் நாளைய வாக்காளர்கள், நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கணும், பணம் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு பேசின பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கப்பு முக்கியம் பிகிலுன்னு திரையில இவ்வளவு அரசியல் பேசின தளபதி விஜய் இன்னைக்கு தரையில ஒரு அறிக்கை விட்டதுக்கே அரசியல் தெரிக்குது. தளபதியோட கடைசி திரைப்படமான ஜனநாயகன் படத்தோட முதல் பாடல் நம்ம தளபதி பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டு வெளியாகுது. அந்த பாடலோட போஸ்டர் வெளியாகி இருக்கு. அதுல தளபதி சூரியனோட அஸ்தமனத்துல மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல வெற்றி கையை உயர்த்தி இன்னொரு கையில டிவிகேன்னு பச்சை குத்தி நிக்கிறாரு. பாடல் வரிகள் கண்டிப்பா தமிழ் சினிமாவை மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளையும் தெறிக்க விட போகுதுன்னு தெரியுது.
என்னதான் நீங்க என்ன தளபதி தளபதின்னு ஆசையா கூப்பிட்டாலும் இந்த கூத்தாடி கூத்தாடின்னு சொல்றாங்களே அந்த விஜய் கூத்தே இந்த மண்ணோடு மக்களோடும் கலந்த ஒண்ணு. இந்த கூத்தாடின்ற பேர் ஏதோ நமக்கு மட்டும் வந்தது இல்லைங்க. அன்னைக்கு தமிழ்நாட்டில் நம்ம ஊரு வாத்தியார் எம்ஜிஆரையும், ஆந்திராவில் அவங்க ஊர் வாத்தியார் என்டிஆரையும் அவங்க கட்சி ஆரம்பிச்சப்பவே இதே மாதிரி தான் கூத்தாடி கூத்தாடின்னு தான் கூப்பாடு போட்டாங்க. அவங்களுக்கே அப்படி கூப்பிடும் போது நம்மளை கூப்பிடாமலா இருப்பாங்க? ஆனா அந்த ரெண்டு கூத்தாடி தாங்க அந்த ரெண்டு மாநிலத்தோட ஆக பெரும் தலைவர்களாகி இன்னைக்கும் மக்கள் மனசுல ஒரு நீங்கா ஒரு புகழோட வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. சினிமானா என்ன? வெறும் டான்ஸ், பாட்டு, ஃபைட்டு, காமெடி, என்டர்டெயின்மெண்ட் மட்டும்தானா? தமிழரோட கலை, இலக்கியம், வாழ்வியல், பண்பாடு தாங்க சினிமா. என்டர்டெயின்மெண்ட் காரணத்தையும் தாண்டி சமூக அரசியல் புரட்சிக்கு உதவின ஒரு பவர்ஃபுல் டூல் தாங்க சினிமா. திராவிட இயக்கம் போய் பட்டி தொட்டியெல்லாம் போய் ரீச் ஆனதே, போய் வளர்ந்ததே சினிமா வச்சு தான். இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், கூத்தாடினா என்ன? ஏதாவது கேவலமான ஒரு பேரா, இல்லை அது கெட்ட வார்த்தையா? கூத்து அது சாதாரண வார்த்தை இல்லை. ஏன்னா கூத்து சத்தியத்தை பேசும், சாத்தியத்தை பேசும், கொள்கையை பேசும், கோட்பாட்டை பேசும், கோபத்தை பேசும், சோகத்தை பேசும், அரசியலை பேசும், அறிவியலை பேசும், நல்லதை பேசும், உள்ளதை பேசும், உண்மையை பேசும், உணர்வோட பேசும். இதெல்லாத்தையும் கொஞ்சம் கூட சோர்வு இல்லாம கொண்டாட்டமா பேசும்.
கூத்து ஒரு கொண்டாட்டம்னா கூத்தாடி அந்த கொண்டாட்டத்தோட குறியீடு. கூத்தாடி உள்ள இருக்கிற அந்த கோபத்தையும் சோகத்தையும் யாராலையும் தெரிஞ்சுக்க முடியாது, புரிஞ்சுக்க முடியாது. அவனுக்குள்ள இருக்கிற அந்த கோபம் கொப்பளிச்சதுன்னா யாராலையும் அவனை கண்ட்ரோல் பண்ணவும் முடியாது. அவன் நினைச்சதை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நெருப்பு மாதிரி தான் இருப்பான். அதனாலதான் குறியீடா மாறின கூத்தாடியை பார்த்தா மக்கள் கூட்டம் கைத்தட்டும், கண்கலங்கும். காரணம் வேற ஒன்றும் இல்லை, அவன் நம்மள மாதிரியே இருக்கிறானே, நமக்கான ஆளா இருக்கிறானே, நாம நினைச்சதை பேசுறானே, நமக்காக பேசுறானே அப்படின்ற அந்த கனெக்ட் தான் கூத்தாடிய மக்கள் கொண்டாட காரணம். அன்னைக்கு கூத்து, இன்னைக்கு சினிமா, அவ்வளவுதான். ஆரம்பத்துல நாமளும் இந்த சினிமா இந்த ஃபீல்டுக்கு வந்தப்போ மூஞ்சி சரியில்லை, ஆளு சரியில்லை, அழகு சரியில்லை, முடி சரியில்லை, நட சரியில்லை, உட சரியில்லைன்னுக்கிட்டு இப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்க, அவமானப்படுத்தினாங்க. ஆனா கொஞ்சம் கூட கலங்காம, கொஞ்சம் கூட கலங்காம ஒவ்வொரு வாய்ப்புக்காகவும் ஒவ்வொரு சூழலுக்காகவும் காத்திருந்து காத்திருந்து சுத்தி சுத்தி சுழண்டு சுழண்டு உழைச்சி உழைச்சி மேல வந்தவன் தான், மேல வந்தவன் தான் இந்த கூத்தாடி. அப்ப கூட உழைப்பு மட்டும்தாங்க என்னோடது. அதன் மூலமா எனக்கு கிடைச்ச மத்த எல்லாத்துக்கும் காரணம் நான் இல்லை. ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன்று வரும் பாருங்க. ஒரு சாதாரண இளைஞனா இருந்த ஒரு விஜய் நடிகனா மாறினா, அந்த நடிகன் வெற்றி பெற்ற நடிகனா மாறினா, அந்த வெற்றி பெற்ற நடிகன் ஒரு பொறுப்புள்ள மனுஷனா மாறினா, அந்த பொறுப்புள்ள மனுஷன் அதுக்கப்புறம் ஒரு பொறுப்பான தலைவனா இல்ல தொண்டனா மாறினா. இன்னைக்கு அந்த ஒரு பொறுப்புள்ள தொண்டனா இன்னைக்கு இருக்கிறவன் நாளைக்கு அதை நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலையும் ஒவ்வொரு மனுஷனுக்கு இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ல மாறினது என்னவோ நான் தாங்க, அப்படி மாத்தினது நீங்க தான், மக்கள் தான். என் பொசிஷன் எது, என் பொறுப்பு எது அப்படின்னு எல்லாத்தையும் எல்லாத்தையும் டிசைட் பண்றதே நீங்க தானே. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் உண்மை, நேர்மை, உழைப்பு, அவ்வளவுதான். இதோ இப்போ அரசியல் களத்துக்கு என்ன அழைச்சிட்டு வந்திருக்கிறீங்க. இங்கேயும் எப்பவும் போல உழைப்பேன், ஓய்வில்லாம, அலட்டிக்காம, அசராம.
அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை விரல்லையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை? எல்லாமே நல்லாவே ஒர்க் அவுட் ஆகும் பாருங்க. தேர்தல் அரசியல்ல ஜெயிச்சவங்க தோத்தவங்க அத்தனை பேர் பாடத்தையும் படிச்சுட்டு பல பேரோட உந்துதலை ஊக்கமா எடுத்துக்கிட்டு என்னோட கெரியரின் உச்சத்தை எப்படி என்னோட கெரியரின் உச்சத்தை உதறிட்டு அந்த ஊதியத்தை உதறிட்டு உங்க விஜயா உங்களை மட்டுமே நம்பி வந்திருக்கேன். நம்பி நடப்போம், நம்பிக்கையோட நடப்போம். தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டு அரசியலின் புதிய திசையாகும், புதிய விசையாகும் மாறி அத்தனை அரசியல் அழுக்குகளையும் அடித்து துவைத்து நீக்கும். அதை தீர்மானிக்கட்டும் எங்கள் போக்கும் உங்கள் வாக்கும். தமிழ்நாட்டின் வெற்றிக்காக புதியதோர் விதியொன்றை புதுமையாய் நாம் செய்வோம். நீங்க தான் எனக்கு எல்லாமே. அதை எப்பவுமே மனசுல வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யுங்க. அடுத்தடுத்த களங்களையும் அடுத்தடுத்த நிகழ்வுகளையும் சந்திப்போம்.